வணக்கம் மக்களே, ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி தான் இப்போ பேச போறோம். தங்கம் வாங்கி வைக்கணும்னு ஆசைப்படுற நமக்கு ஒரு பவன் 90,000 1 லட்சம்னு விலை ஏறிக்கிட்டே போறத பார்த்தா உண்மையிலேயே பயமா இருக்கு. உண்மையில என்ன நடக்குது? விலை அதிகமாகிக்கிட்டே போறதுக்கு என்ன காரணம்? இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன? ஃபியூச்சர்ல இது எந்த மாதிரி மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கு? இது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அண்ட் நீங்க நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் தட்டி விட்டு நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி விடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம பார்க்குற தங்கத்தோட ஃப்ளக்சுவேஷன் வெளிப்படையா நம்ம கண்ணுக்கு தெரியிற காரணங்களை விட தெரியாத மறைமுகமா நடக்கிற உலக அரசியல் சார்ந்த விஷயங்கள் தான் ரொம்ப பெரிய காரணமா இருக்கு. உதாரணத்திற்கு நாமெல்லாம் என்ன நினைப்போம்? பொதுவா தங்கத்தோட பயன்பாடு அதிகமா இருக்கு, தங்கத்தை எல்லாரும் வாங்குறதுனால அதோட ரேட் ஏறுதுன்னு நினைப்போம். இது உண்மை கிடையாது. நம்ம சங்க காலத்துல இருந்து தங்கத்தை பயன்படுத்திட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடியெல்லாம் இந்த மாதிரி ஃப்ளக்சுவேஷன் இருந்ததில்ல. அடுத்து நம்ம நினைக்கிறது சில நாடுகளுக்கு இடையே போர் அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கு. அதாவது ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் சண்டை அப்படிங்கிறது நடக்கிறதால இந்த தங்கத்தோட ரேட்டு ஏறுதுன்னு நம்ம நினைப்போம். அதுவும் கிடையாது. இது எல்லாமே சின்ன சின்ன காரணங்கள். இதனாலையும் தங்கத்தோட ரேட்டு ஏறும். ஆனா இந்த அளவு ஏறாது. உண்மையில இதுக்கு பின்னாடி உலகத்தை ஆளணும்னு நினைக்கிற சில நாடுகளோட உள்நோக்கங்கள், அதாவது அஜெண்டாஸ் தான் காரணமா இருக்கு. சிம்பிளா சொல்லணும்னா ஒரு பெரிய மேனிப்புலேஷன் இங்க நடந்துட்டு இருக்கு. குறிப்பா முக்கிய நோக்கம் என்னன்னா, அமெரிக்க டாலர் தான் உலகத்துல அல்டிமேட் பவர் இருக்கக்கூடிய ஒரு கரன்சி. டாலரை வச்சு தான் உலக வர்த்தகம் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. நான் இப்போ உங்களுக்கு ஈஸியா புரியுற மாதிரி சொல்லணும்னா, இப்போ இந்தியா வந்து ஈரான்ல இருந்தோ இல்ல ஈராக்ல இருந்தோ கச்சா எண்ணெய் வந்து இறக்குமதி பண்றாங்க அப்படின்னா அந்த ட்ரேடிங்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய காசு இந்திய பணத்துல கொடுக்க முடியாது. அதாவது நம்மளோட INR வச்சே இந்த ட்ரேடு பண்ண முடியாது. அந்த இடத்துல US டாலர்ல நம்ம கொடுக்கணும். அதாவது அமெரிக்காவோட டாலர் தான் நம்ம கொடுக்கணும். அப்பதான் அந்த இடத்துல அந்த ட்ரேட் அப்படிங்கிறது நடக்கும். ஏன் அப்படின்னா டாலர் நம்பிக்கையானது. டாலர்ல பணவீக்கம் அப்படிங்கிறது வராது அப்படின்னு எல்லா நாடுகளும் நம்புறாங்க. இந்த ஒரு நம்பிக்கையை உடைக்க சில நாடுகள் இப்ப களத்துல இறங்கியிருக்காங்க. குறிப்பா சீனா, ரஷ்யா மாதிரி நாடுகள் வெளிப்படையா அமெரிக்காவோட சண்டைக்கு போக மாட்டாங்க. ஆனா அவங்க என்ன பண்றாங்கன்னா, உலகத்துல டாலருக்கு மாற்று பொருளா தங்கத்தை தூக்கி நிறுத்த பாக்குறாங்க. போட்டி போட்டு டன் கணக்குல தங்கத்தை வாங்கி குவிச்சு உலகத்துல தங்கத்தோட இருப்பை குறைச்சு விலையை ஏத்தி விடுறாங்க. விலை ஏறிடுச்சுன்னா எல்லா நாடும் ஆட்டோமேட்டிக்கா தங்கத்தை ஒரு பெரிய சக்தியா பார்க்க ஆரம்பிக்கும். அப்போ டாலர் எனத்துக்கு தங்கமே போதும்னு பேசுவாங்க. இது நடந்தா அமெரிக்கா மற்ற நாடுகள் மேல போடுற பொருளாதார தடை, அடக்குமுறையெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா காணாம போயிரும். இது டாலர்ல நடக்கிற வர்த்தகத்தை சிதைக்கிற ஒரு பெரிய பிளான். சிம்பிளா சொன்னா தங்கம் வெறும் ஆபரணம் மட்டும் இல்ல, அது ஒரு பொருளாதார ஆயுதம், அதாவது எக்கனாமிக் வெப்பன் மாதிரி யூஸ் பண்ணப்படுது. ஒரு நாடு அதிகமா தங்கத்தை வச்சிருந்தா அந்த நாட்டை மற்ற நாடுகள் சீண்டாது. ஏன்னா அவங்க பணத்தோட மதிப்பு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். சண்டை வந்தா கூட அந்த நாடு யாரையும் நம்பாம தங்கத்தை வச்சு அவங்களோட பொருளாதாரத்தை சமாளிச்சாங்க. அமெரிக்கா ரஷ்யா மேல தடை போட்டப்போ ரஷ்யா நீ என்னடா என்ன கண்ட்ரோல் பண்றது அப்படின்னு சொல்லி யாருக்கும் அடங்கி போகாம தங்கத்தை வச்சு அவங்களோட பொருளாதாரத்தை சமாளிச்சாங்க. இதை மற்ற நாடுகளும் பார்த்துட்டு அடடே தங்கம் இருந்தா நம்மளையும் யாரும் ஒன்றும் பண்ண முடியாது போலன்னு நினைச்சு தங்களோட பாதுகாப்பை உறுதிப்படுத்திக்க தங்கத்தை வாங்கி ஸ்டோர் பண்ணி வைக்கிறாங்க. இது ஒரு யுத்தத்துக்கு தயாராகிற வேலை. பிரேசில், இந்தியா, தென்னாப்பிரிக்கா போன்ற வளரும் நாடுகள்லாம் சேர்ந்து ஒரு அமைப்புல இருக்கு. இந்த நாடுகளுக்கும் ஒரு ஆசை இருக்கு. இவங்க எல்லாம் சேர்ந்து நாம ஏன் அமெரிக்காவுக்கு கட்டுப்பட்டு இருக்கணும், நம்ம வியாபாரத்தை நம்ம நாணயத்தை வச்சு பண்ணக்கூடாதான்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா எல்லாரும் ஒத்துக்கிற மாதிரி ஒரு நாணயம் வேணும்ல, அதுக்கு பதிலா தங்கத்தை ஒரு பொதுவான செட்டில்மெண்ட் பொருளாக்கலாமான்னு ஐடியா போய்கிட்டு இருக்கு. இது நடைமுறைக்கு வந்தா உலக வர்த்தகத்துல டாலரோட ஆதிக்கம் கீழே விழுந்துரும். இதெல்லாம் சாதாரணமா தெரியாது. எல்லாம் பேப்பருக்கு பின்னாடி ரொம்ப ரகசியமா நடக்கிற அரசியல். இப்போ இருக்கிற நிலைமையை பார்த்தா அடுத்த கட்டம் ரொம்ப கடுமையா தான் இருக்கும்னு தான் சொல்ல முடியும். காகித பணத்தோட முடிவு ரொம்ப சீக்கிரமா வரலாம். உலக நாடுகள் தங்கத்தை நம்பி ஆரம்பிச்சிட்டா நாம இப்போ வச்சிருக்கிற ரூபாய் டாலர் மாதிரி காகித பணத்தோட வேல்யூ இன்னும் ரொம்ப குறையும். அதாவது உங்க கையில 1,00,000 ரூபாய் இருந்தாலும் அதை வச்சு 50,000 ரூபாய்க்கு வாங்குற பொருள் தான் வாங்க முடியும்னு ஒரு நிலை வரும். இதுக்கு பேரு தான் பணத்தோட வீழ்ச்சி, அதாவது கரன்சி கொலாப்ஸ். பணத்துக்கு மாற்று வழியா டிஜிட்டல் தங்கம் மாதிரி ஏதாச்சும் புது ரூட்டை கொண்டு வரலாம். இல்லனா அரசாங்கங்களே தங்கத்தை வச்சு புதுவிதமான நாணயம் மாதிரி ஏதாவது கொண்டு வரலாம். ஆனா இது எல்லாத்துக்கும் அடிப்படை தங்கம் தான். இந்த அரசியலெல்லாம் நமக்கு ரொம்ப தூரத்துல நடந்தாலும் இதோட தாக்கம் நம்ம வீட்டு சமையல் ரூம் வரைக்கும் வந்துடும். அதனால இனிமேல் நம்ம முன்னோர்கள் சொன்ன மாதிரி வீட்ல இருக்கும் தங்கம் தான் நிலைக்கும்னு நம்புங்க. நம்மளால முடிஞ்ச அளவுக்கு தங்கத்தை நகையா இல்லைன்னாலும் கட்டிகளை வாங்கி சேமிச்சு வைக்கிறது தான் நம்ம குடும்பத்தோட எதிர்காலத்துக்கு ரொம்ப சேஃப்டி. இந்த தங்கத்தின் விலை ஏற்றங்கிறது உலக நாடுகள் டாலரை கழட்டி விட்டு தங்கத்தை வச்சு அதிகாரத்தை மாத்த பாக்குற ஒரு பெரிய திட்டம். இதுக்கு பின்னாடி இருக்கிற நிஜமான அரசியல் இதுதான். இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.